அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்மளோட T K D Cattle Farm YouTube சேனலோடைய viewers and subscribers, ஏன் வந்து நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் போடுறீங்க, யூடியூப்பில் லாங் வீடியோ போடுறது இல்லைன்னு கேட்டீங்க. ஏன் நம்ம லாங் வீடியோ போடுறது இல்லைங்கிறதுக்கான முக்கிய காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் போடுறப்பவே அதிகபட்ச காளைகள் இதை பார்த்துட்டே வந்து வாடிக்கையாளர்கள் வாங்கிக்கிறாங்க. அதனால் வந்து நம்ம யூடியூப் சேனலில் வந்து நம்ம வந்து லாங் வீடியோ போட முடியாதானே போயிருதுங்க. இன்றைக்கி உங்களுக்காகவே வந்துங்க ஒரு ஜோடி காளைகளோட விற்பனை பதிவு லாங் வீடியோவை போடலாம் அப்படின்ட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற காளைகளுடைய பல்லு என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பல் நாலு பல்லுங்க.
இங்கே வராது, அங்கே போ.
இதில் வளத்தில் போகிற காளை நாலு பல்லுங்க, இடத்துல போகிற காளை ரெண்டு பல்லுங்க. ரெண்டு காளைகளுமே வண்டிக்கு உழவுக்கு ரெண்டுக்கு இதே மாதிரி தாங்க. இந்த காளைகள் ரெண்டுமே ரெண்டுமே மயில நிறங்க, ரெண்டுமே பார்க்குறக்கு ஒரே மாதிரி இருக்குங்க. உயரம் ரெண்டும் ஒரே அளவு தாங்க, பதினாறு படி உயரம் வருங்க. இந்த காளையை ரெண்டை பொறுத்த வரைக்கும் தவிடு தீன் தண்ணிக்கு பிரச்சனை கிடையாதுங்க. அதே மாதிரி இந்த ரெண்டு காளைகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே சுழி சுத்தங்க. குணத்தில் நல்ல குணங்க. கட்டுத்தரையில் யார் வேணாலும் அவுத்து கட்டிக்கலாம், தீவனம் போட்டுக்கலாங்க. பாய்ச்சல் குணம் கிடையாதுங்க. இந்த ரெண்டு காளைகளை பொறுத்த வரைக்குங்க குறக்கடவு, சுண்டுகால், வால் முடக்கு எதுவுமே கிடையாதுங்க. எல்லாமே வந்து க்ளீனாக இருக்குங்க. இந்த ரெண்டு காளைகளை பொறுத்த வரைக்குங்க மேலும் என்ன சொல்லணும்னா லாடக்கட்டுக்கு ரெண்டுமே அருமையாக இருக்குங்க. மொண்டி கட்டினாவே படுத்துக்குங்க. அதனால் வந்து லாடக்கட்டுக்கு பிரச்சனை கிடையாதுங்க. ஒரே ஆள் இருந்தால் ஈஸியாக கட்டி போட்டு லாடம் கட்டிக்கலாங்க. ரொம்ப போக்குரித்தனம் பண்ணுற காளைகள் மாதிரி வந்து ஒரு காளைக்கு வந்து நாலு பேர் அஞ்சு பேரில் தேவை கிடையாதுங்க. இந்த ரெண்டு காளைகளை பொறுத்த வரைக்கும் லாடக்கட்டுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த ரெண்டு காளை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்கிற நம்மளுடைய T K D Cattle Farms விற்பனைக்கு இருக்குது. இந்த காளைகளுடைய விற்பனை விலை எவ்வளோ சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் விற்பனை விலை சொல்கிறேங்க. அனுசரித்து கொடுக்கலாங்க. அதே மாதிரி இந்த காளையை வந்து நம்மளுடைய T K D Cattle Farms தான் விற்பனைக்கு இருக்குது. நாம் வந்து வேறு யாருடைய காளைகளும் வந்து நம்ம சேனல் இது வரைக்கும் நாம் போட்டு ப்ரமோஷன் பண்ணுறது கிடையாதுங்க. நம்ம கிட்ட இருக்கிற காளையை மட்டும்தாங்க போட்டு நம்ம யூடியூப் சேனலில் போடுறதோட சரிங்க. வேறு யாரோட காளைகளும் நாம் இது வரைக்கும் போட்டது கிடையாதுங்க.
ம்.
அதனால் வந்துங்க இந்த காளையை வந்து நம்ம ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்கிற நம்மளுடைய T K D Cattle Farms தாங்க விற்பனைக்கு இருக்குது. இந்த காளையை வந்து வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கிற நம்பர் அல்லது டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி இந்த காளைகளை பற்றின மேலும் ஏதாவது விவரங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. நன்றி, வணக்கம். உங்களை மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.